ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் ஷாப்பிங் போயிருந்தேன் சொன்னேன். ஸோ அந்த ஷோரூம் தான் இது. பாருங்கள், ஆஃபர் போடலாம், அது பெருசாகவே போட்டிருக்கு. ஸோ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோஸ் போடுறேன். கண்டிப்பாக இது ப்ரொமோஷன் வீடியோஸ்லாம் கிடையாது. இப்போ என்ட்ரன்ஸில் நம்ம போயிட்டோம். போகும்போதே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து வெஸ்டர்ன் வேர் தான் இருக்குது. க்ராப் டாப்ஸ்லாம் நிறைய இருக்குது. பாருங்கள், சேல் டிஷர்ட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. வாலில் வந்து டாப்ஸ், யூனிக் டாப்ஸ் மாதிரிலாம் வந்துட்டு 499 போட்டிருக்காங்க சேலு. அதோட இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா க்ராப் டாப்லாம் 149 போட்டிருக்காங்க. 149, 299 சொல்லிட்டு 399, ஸ்டார்டிங் வந்து 199 இருந்து இருக்குது. இந்த பக்கம் அக்சசரிஸ், பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே இருக்குது. ஒரு சிலது ஆஃபர்ஸ் இருக்குது, ஒரு சிலது ஆஃபர்ஸ் இல்லை. மேக்ஸிமம் கொஞ்சம் ஆஃபர்ஸ் இருக்குது. நல்லா யூஸ்ஃபுல்லாக பாருங்கள். 69 இருக்குது சாக்ஸ் அண்ட் பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே. அப்படியே இந்த பக்கம் பார்த்துட்டே வந்தோம். இந்த பக்கமும் நல்லா ஆஃபர்ஸ் நல்லா இருந்தது. செப்பல்ஸ் எல்லாம் சேல்ஸ் போட்டுருந்தாங்க. அடுத்து இந்த பக்கம் செப்பல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தோம். வெஸ்டர்ன் வேர்லேருந்து ஸ்வெட்டர் ஐட்டம்ஸ், க்ராப் டாப்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இருந்தது. ஜெக்கிங்ஸ் எல்லாம், அதெல்லாம் பேசிக் லெக்கிங்ஸ் 599 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு சில ஆஃபர்ஸ் இருக்குது, ஒரு சிலது ஆஃபர்ஸ் இல்லை. இது வந்து பேசிக் டிஷர்ட்டாக 199 இருந்தது. ஜெக்கிங்ஸ் இதெல்லாமே. இது வந்து பைஜாமா பேண்ட்ஸ்லாம் 499 போட்டிருந்தாங்க. நல்லா இருந்த சைஸஸ் அவைலபிலிட்டியே இருந்தது. ஸ்வெட்டர்ஸ், அந்த க்ராப் டாப் பாருங்கள், 399, 199ல இருந்தது. நல்லாவே 3-4 பேண்ட்ஸ் அண்டு ஜெக்கிங்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஷாப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் போயிட்டு இருந்தோம். எத்தனை பேரில் பார்த்தீங்கன்னா 199 டாப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது, கலெக்ஷனும் நல்லா இருந்தது. எல்லா சைஸும் அவைலபிலிட்டியாக இருந்தது. அங்கேருந்து ஸ்டாஃபும் நல்லா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கேட்க சைஸஸ்லாம் எடுத்து கொடுத்தாங்க. நல்லா சப்போர்ட்டிவாக ஹெல்ப் பண்ணாங்க. எத்தனைக்குள்ளே ஷார்ட் டாப்லாம் பார்த்ததுக்கப்புறம் இந்த பக்கம் ஸ்கர்ட்டெல்லாம் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். ஸ்கர்ட் எல்லாமே ஆஃபர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து ஸ்கர்ட் டாப்லாம் போட்டிருந்தாங்க 499. அப்புறம் ஸ்லீவ்லெஸ் டாப்ஸ்லாம் இருந்தது, நல்லா இருந்தது கலெக்ஷன் எல்லாமே. சைஸஸ் அவைலபிள். பட் நாங்கள் ஸ்லீவ்லெஸ்லாம் எதுவும் எடுக்கல. பேசிக் வந்து எம்ஆர்பிலாம் இல்லாமல் 499 எப்பவும் ஆக்சுவலாக இருக்கிறது தான். பாருங்கள், டாப்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. 499. இதோட ஒர்த்தில் வந்து 899, பட் 499 ஆஃபர் போட்டிருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. இது வந்து கிட்ஸ் செக்ஷன் போயிருந்தோம். சும்மா எங்கள் சிஸ்டர் பொண்ணுக்காக பார்க்கறதுக்காக 199, 199 ஆஃபர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா சூப்பராகவே இருந்தது. ஸோ இதுலேருந்து ஒரு 2-3 பீஸ் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கடுத்து கிட்ஸ்லேயே வந்து பாய்ஸ் செக்ஷன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். போகிறதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தோம். பாய்ஸ் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 299, 199, 99, 149 இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. கலெக்ஷன் எல்லாமே ஓவரால் நல்லா சூப்பராகவே இருந்தது. அடுத்து வந்து மென்ஸ் வேரில் சரி என் பிரதருக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த பக்கம் மென்ஸ் வேர்க்கு வந்திருந்தோம். 299ல் போட்டிருந்தாங்க. 199, 299, 149. ஷாப் பண்ணி முடிச்சிட்டோம். இது என்ன ஒரு ட்விஸ்ட், நாங்கள் வீடியோஸ் எடுக்கும்போது அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து வீடியோஸ் எடுக்கக்கூடாது சொன்னாங்க. பட் நான் சொன்னேன் யூடியூப்பில் வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிங்க மேம், நாங்களே ஒரு வீடியோஸ் கொடுக்கோம், நீங்கள் அதை அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எங்களுக்கு கொடுத்த இந்த வீடியோ தான். அதனால தான் இவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. எனவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் ஷாப் பண்ணுங்கள். பாய்.